வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது இன்னைக்கு வந்து மேயர் பிரியா அவர்கள் பேசிய பேச்சு பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தந்தி டிவியிலேருந்து எல்லா டிவிலையும் பெரம்பூரில் தண்ணி நிற்கிது, அம்பத்தூரில் தண்ணி நிற்கிது, இப்படி பலவிதமான விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் எங்கேயுமே தண்ணி நிற்கல சென்னையில் அப்படின்னு மேயர் பிரியா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி முதல்ல உங்கள் கருத்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வெளியூராக இருந்தால் கூட டிவியில் பார்த்துருப்பீங்க மழை எவ்வளவு நின்னுது அப்படின்னு சொல்லிட்டு. நாலாயிரம் கோடி எங்கே, தொடர்ந்து மழை பெய்தால் நாலாயிரம் கோடி எங்கே அப்படிங்கிற நம்ம நிறைய பேர் பேசுகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடுவோம். திராவிட மாடல் அங்கே முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் பாருங்கள், நாங்கள் வந்து அதிமுக ஆட்சியிலலாம் ம தண்ணி நின்னுது, இந்த பகுதியில் நின்னுது, இந்த பகுதியில் நின்னுது அப்படின்னு சொல்லுவாங்க. சன் நியூஸில் காலையில் பத்து மணிக்கு இப்படி இருந்தது தண்ணி, பதினோரு மணிக்கு பாருங்கள் இப்படி இல்லை அப்படின்னு அவங்க ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டு காட்டுவாங்க. இதை நம்ம பார்த்துட்டு வாழ்க திராவிட மாடல், உதயநிதி அவர்கள் வாழ்க, இன்பநிதி அவர்கள் வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இந்த திராவிட மாடலை வாழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மேயர் பிரியா பேசினதுலேயே முன்னுக்கு பின் முரணான பேச்சுன்னு எடுத்து போடும்போது என்னங்க இவங்க இப்படி பேசுகிறாங்க, அப்போ இவங்களுக்கு வந்து டங் ஸ்லிப்பாகி பேசுதானா? இல்லை, ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. அப்போ மழை வெள்ளம் வந்து சிஎம் சொன்னார், மழை எவ்வளோ பெய்தாலும் வந்து நாங்கள் அந்த அளவுக்கு வந்து தூர்வாரிட்டோம், வடிகால் பணிகளை மேற்கொண்டு விட்டோம் அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேயர் பேசியது என்ன? நேற்று மேயர் பெரியா பிரியா அவர்கள் இப்போ சொல்கிறாங்க, பாருங்கள் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குது, எங்கேயுமே தண்ணி நிற்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனேயே வீடியோ வருது, எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிது, முழங்கால் இல்லை நிலமையில மக்கள் நிற்கிறாங்க, பாருங்கள் வீடெல்லாம் தண்ணி வந்துருச்சு, யாரும் இங்கே வரவே இல்லை, இந்த புளியந்தோப்பு பகுதியே இப்படித்தான், வேளச்சேரி பகுதியே இப்படித்தான் அப்படின்னு தொடர்ந்தியாக மக்களுடைய அந்த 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 ஆக்ரோஷமான வார்த்தைகள் வருது. எப்போ மழை பெஞ்சாலும் இப்படித்தான் அப்படின்னு வருது. உடனே மேயர் பிரியாவை மறுபடியும் கட் பண்ணி போட்டு அவங்க சொல்கிறாங்க, எங்கேயும் தண்ணி நிற்கலிங்க, நாங்கள் வந்து மோட்டார் பம்பு மூலியமாக எல்லாத்தையும் வெளியேற்றிட்டோன்னு. தண்ணியே நிற்காத போது எதுக்கு மோட்டார் பம்பு மூலம் வெளியேற்றுனீங்க? ஃபஸ்ட்டு விஷயம். சரி, அப்படி ஒருவேளை வந்து மோட்டார் பம்பு மூலியமாக தான் தண்ணியை வெளியேற்றுனீங்கன்னா நாலாயிரம் கோடி செலவு பண்ணுறதை காட்டிலும் கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கம் போனீங்கன்னா மோட்டார் பைப் வாங்கிட்டு வந்தால் போதுமே, இதுக்கு எதுக்கு நாலாயிரம் கோடி? அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் தண்ணி நிற்கலைங்கிறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேருக்கு மதிய உணவு கொடுத்தோங்கிறீங்க. தண்ணி நிற்காத போது எதுக்கு எண்பதாயிரம் பேருக்கு மதிய உணவு? அப்போ என்ன நம்ம ஆளுங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் அடித்த கொள்ளையில் இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்து கொஞ்சம் புண்ணியம் தேடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? எல்லாத்தையும் தாண்டி மனசாட்சி உள்ள எல்லாரும் சொல்லுங்கள், இந்த தண்ணி நிற்கிறது அப்படிங்கிறது தொடர்ந்து நிற்கிது. ஒரு பக்கம் வந்து வளமான தமிழகத்தை உருவாக்கி விட்டோம், கட்டமைப்புள்ள தமிழகத்தை உருவாக்கி விட்டோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்கிறீங்களே, பீகாரை பார், யூபிஐ பார், அங்கே பார், இங்கே பாருங்கிறீங்களே, நம்ம இங்கேயே பார் அப்படிங்கிறோம், இங்கேயே பார்க்காம பக்கத்து ஸ்டேட்லலாம் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது எந்த விதமான அணுகுமுறை?
நல்லா யோசனை பாருங்க. ஹைதராபாத்தை வடிவமைத்த நாயுடு அவர்கள் அங்கே வடிகால் வ வசதியை திறம்பட செய்திருக்கிறார். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நல்லா யோசனை. இதை வந்து யார் போய் கேட்குறது? அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்டு பாருங்கள், அது தண்ணி இல்லாத இடத்துல போய் இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணுறது. ரெடி ஸ்டார்ட் கேமரா அப்படின்னோடனே கேமரா வருவார், இங்கே போய் ஆய்வு பண்ணுற மாதிரி இவங்க காட்டுவாங்க. நம்ம ரொம்ப சீரியஸாக பார்ப்போம். கட்டுப்பாட்டு அறையில் உதயநிதி அவர்கள் ஆய்வு. நேற்று அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத இடமா போய் போயிட்டுருக்காருன்னு சொல்லி முழங்காலில் அவரும் நடந்து போகிறார். நம்ம சேகர் பாபு, உதயநிதி ஸ்டாலின். சேகர் பாபுவை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால் மக்கள் நிறைய கருத்தை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறோம். சேகர் பாபு தண்ணி வந்தாலும் போதும், சேகர் பாபு அவர்கள், மேயர் பிரியா அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து உடனடியாக போய் ஆய்வு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து ஆய்வு ஆய்வுன்னா எப்போ மக்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும்? நமக்கு தெரிஞ்சு இவங்க யார் வீட்லேயும் வந்து தண்ணி சூழ்ந்ததாக நமக்கு பார்க்கல. ஒரே ஒரு தடவை ரொம்ப மழை பெஞ்ச போது மேயர் பிரியா அவர்கள் வீட்டில் தண்ணி சூழ்ந்ததாக நம்ம பார்த்தோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க நமக்கு ஒன்றும் புரியல. ஏதாவது ஒன்றுன்னா நாங்கள் நிவாரணம் கொடுப்போம். அப்போ ஏற்கனவே அந்த பணத்தை செலவிட்டீங்களே, அந்த பணத்துக்கு கணக்கு என்ன? இன்றைக்கி வந்து சென்னை மாநகராட்சியை சிங்கார சென்னையாக்குவோன்னு ஸ்டாலின் அப்போவே சொன்னார். இன்னும் சின்னார சிங்கார சென்னை ஆச்சா இல்லையா? மாநகராட்சியில் இருக்கக்கூடிய, அதான் மாநகராட்சியிலே அவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க. இந்த கடன்லாம் வாங்கி என்ன தான் பண்ணீங்க? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பூங்கா அமைக்கிறோம், அப்படி அமைக்கிறோம், இப்படி அமைக்கிறோம்னு சொல்லிட்டு அதில் பெரிய அளவுக்கான பணம். அப்புறம் கழிப்பறைகளை வந்து தனியார் மயமாக்குறோம்னு சொல்லிட்டு அதில் ஒரு பெரிய அளவுக்கு பணம். இங்கே இருக்கக்கூடிய நம்ம பீச்செல்லாம், பாலவாக்கம் பீச்சு, திருவான்மியூர் பீச்சு எல்லாத்தையும் நாங்கள் வந்து தனியார் கூட்டுட்டோம், அதை வந்து சூப்பராக்க போகிறோம் அப்படின்ட்டு அதையும் தனியார் கூட்டுட்டீங்க. இப்படி எல்லாருக்கும் தனியார் கூட்டுட்டு நீங்கள் என்ன தான் வேலை பார்க்குறீங்க? ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்களுக்கு பணம் கொடுக்க உங்களால் முடியல, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறீங்க. அவங்க உண்ணாவிரதம் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எடுத்த எடுத்த முடிவில் பின்வாங்க மாட்டோம்னு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இருக்கீங்க. அதிமுக ஆட்சியில் தான் ஸ்மார்ட் சிட்டியில் ஊழல், டி நகரில் தண்ணி நிற்கிது, தூத்துக்குடியில் தண்ணி நிற்கிது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. உங்கள் ஆட்சியில் என்ன பண்ணுனீங்கிறதுக்கு இது வரைக்கும் பதிலே சொல்லலையே. ஆனால் ஒன்றே ஒன்று நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், இந்த ஆட்சி ரொம்ப மக்கள்கிட்ட ரொம்ப மிகப்பெரிய கோபம். இதுக்கு நீங்கள் எப்படி நாலாயிரம் கோடி எங்கங்கிறதுக்கு இது வரைக்கும் ஸ்ட்ரைட்டான பதில் சொல்லவே மாட்டீங்களே. ஒரு சொட்டு தண்ணீர் தேங்காதுன்னு நீங்கள் தானே முதல்ல நீங்கள் ட்விட்டர்லாம் போட்டீங்க. அப்போ நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, மேயர் பிரியா ஒன்று சொல்கிறாங்க, உண்மையிலே யார் சொல்கிறது சரி? இன்னொன்று, மக்கள் ரொம்ப எரிச்சலாக வருது என்னென்னா, எல்லா இடத்துலையும் அந்த கேமரா கொண்டு போயிட்டு நீங்கள் பண்ணுறது என்னமோ ஏதோ புது, அதாவது இவங்க போன உடனே அங்கே வேக வேகமாக நடக்கிற மாதிரி, நீங்கள் போனாலும் வேகமாக வேலை நடக்க மாட்டேங்குது. ஏன்? எப்படியும் மோட்டரை தண்ணி எடுக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் போனால் என்ன போலினா என்ன? முதலமைச்சர் நேரில் போய் பாதிக்கப்பட்ட மக்களை இதுவரையும் சந்திக்கவில்லை அப்படின்னு பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். கட்டுப்பாட்டு அறையிலிருந்து மட்டும் பேசினா போதுமானு அவர் சொன்ன உடனே எல்லாரும் கிளம்புறீங்க.
இதையெல்லாம் பார்த்து விட்டு கீழே இருக்கக்கூடிய மக்கள் புலம்புறது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஆட்சியை நாங்கள் கொண்டு வந்துட்டோம். நம்ம என்ன கேட்குறோன்னா, இன்றைக்கி வந்து இத்தனை ஆயிரம் கோடி செலவழித்தேன் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு இடத்துலையாவது தண்ணி நிற்காமல் இருக்கணும்ல. எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிது. அப்போ என் இப்போ என்ன தான் எங்கே தான் குறை மக்களுக்கு என்ன புரியுதுன்னா, அந்த நாலாயிரம் கோடி உண்மையிலேயே நீங்கள் செலவு பண்ணீங்களா? ஏதோ கொஞ்சம் நஞ்சமாவது செலவு பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு தடுத்துருக்கலாமே. பல போக்குவரத்து நிலையங்களில் பார்த்தீங்கன்னா உள்ளேயே போக முடியாது. ஏன்? ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. எப்படி உள்ளே போவாங்க மக்கள்? நல்லா யோசனை பாருங்கள். இன்றைக்கி பா அதாவது அதையும் தாண்டி நீங்கள் வேணால் இதெல்லாம் தாண்டி ஸ்கூலும் வச்சிடுறீங்க. என்றைக்கு வந்து மழை பெய்யலையோ அன்றைக்கி வந்து லீவ் விடுவீங்க. மழை என்றைக்கு பெஞ்சதோ அன்றைக்கி ஸ்கூல் வைப்பீங்க. அப்போ மக்கள் போகிற மக்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க. இதையெல்லாம் கண்டுக்காமல் வந்து மறுபடியும் நாங்கள் இரநூறை வெல்வோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து யாரை ஏமாத்த அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் மக்கள் பார்த்துட்டு நீங்கள் சோசியல் மீடியா வந்து தண்ணி எல்லாம் அங்கே இருக்குது இங்கே இருக்குது எல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் புலம்பெல்லாம். இன்னொரு நாலு மாதத்தில் தேர்தல், இன்னும் கொஞ்சம் நிறையா மழை பெஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிலைமை என்ன? இப்போ நேற்று சென்னையில் பெஞ்ச மழை வந்து பெரிய மழைலாம், அன்னைக்கு பெஞ்ச மாதிரிலாம் இல்லை. இந்த மழைக்கே இவ்வளோ தண்ணி அப்படின்னா, அதுவும் இல்லாமல் நீங்கள் எதெல்லாம் வந்து இந்த சாலைகளை இப்போ இப்போ பண்ணீங்களோ சமீபத்தில் ஓஎம்ஆர் சாலை எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாமே தண்ணி நிற்கிது. அப்போ எங்கே தப்பு நடக்குது? அப்போ கான்ட்ராக்டர் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் கான்ட்ராக்ட் விட்றீங்களே, அதில் பெரிய அளவுக்கான ஊழல்னு சொல்கிறாங்களே. முதல்லலாம் நூறுரூவா கான்ட்ராக்டு கா கா கொடுத்தீங்கன்னா, முதல்ல ஃபஸ்ட்டு அதிமுக ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா இவங்களுக்கு கொடுப்பாங்களாம். இப்போ அறுபது ரூபா வாங்கினா நாற்பது ரூபாய்க்கு எப்படிங்க கா ஒழுங்காக வேலை செய்வாங்க? எல்லாத்துலேயும் ஊழல் ஊழல்னா இது எங்கே போய் முடியுது? அது இல்லாமல் கடைசி நேரத்தில் தான் எல்லா வேலையும் பண்ணுறீங்க. இப்போ சென்னையிலே நீங்கள் பார்த்தீங்க, உங்கள் ஊரில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாலையை போடுறாங்க. நாலு வருஷமாக இவங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க? தரமான சாலைகளை அமைத்தோம் அப்படின்னு சிஎம் சொல்கிறாரு. எல்லா இடத்துலையும் நாங்கள் தார் சாலைகளை அமைத்தோம். இந்த மாதிரியான திராவிட மாடல் ஆட்சியே இல்லை. அப்போ மோடி அவர்கள் வந்து நம்ம குஜராத்தில் வந்து சாலைகளை போட்டோம், அது போட்டோம், இது போட்டோம்னு ஏமாத்தினாருன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அவங்க பா பாசிசம்னா நீங்கள் யாருங்கிற கேள்வி வருமா வராமல் வராதா இயற்கையிலேயே? இது எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் வந்து பேனா சின்னம் வைக்க போகிறோம், அதுக்கு இத்தனை ஆயிரம் இத்தனை கோடி செலவாகும் நீங்கள் தான் சொன்னீங்க. நல்லா யோசனை பாருங்கள். மக்கள் அவ்வளோ கோவப்பட்டாங்க கோவப்பட்டாங்க. இப்போ அதெல்லாம் மக்கள்கிட்ட இப்போ நீங்கள் ஏதாவது பேசி பாருங்கள். அப்போ கலைஞர் அவர்களுக்கு நாங்கள் வந்து வள்ளியூர் பக்கத்தில் சிலை வைக்க போகிறோம், அரசாங்க செலவில் நான் சிலை வைக்க போகிறோன்னு உச்சநீதிமன்றம் போனீங்க. உச்சநீதிமன்றம் ஏங்க பொது இடத்துல போய் வந்து கவர்மெண்ட் காசில் செலவைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அதை தள்ளுபடி பண்ணாங்களா இல்லையா? ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க முடியல நீங்கள் தான் சொன்னீங்க. இன்னொரு பக்கம் வந்து கார் ரேஸ் நீங்கள் தான் நடத்துறீங்க. அப்போ மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா இல்லையா? மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பவும் சொல்கிறோம், mayor பிரியா அவர்கள் நேற்று போய் பார்த்ததாகட்டும், அவங்க முரண்பட்டு முறையில் பேசினது இதெல்லாம் நம்ம கிண்டல் அடித்து நம்மளால் பேச முடியும். அது அந்த அளவுக்கு போவேணாம், அவர் ஏதோ டங் ஸ்லிப்பாகி பேசிட்டாங்க, நம்ம விட்டுட்டு இருக்கோம். ஆனால் மக்களின் கோபம் எல்லை மீறி போயிட்டு இருக்குது. பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்களே சொல்லுங்கள், இந்த ஆட்சி அப்படிங்கிறது தொடர வேண்டுமா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் நல்லா இப்போ நினைக்கிறது மக்களுக்கு புரியுது. அதாவது அப்பா வீடியோ, அல்வா வீடியோ, இப்படி பல வீடியோக்கள் வீடியோக்கள் மட்டும்தான் வந்துட்டு இருக்குது, செயலில் இல்லவே இல்லை. அப்போ மக்கள் பார்த்து சரி யூடியூப் நடத்துறதுக்கு ஒரு சரியான ஆள்னு மக்கள் நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் மட்டும் ஊழல் இல்லை, டிரான்ஸ்ஃபார்மரில் ஊழல், ஒவ்வொரு விஷயத்திலும் ஒன்று, மணல் கொள்ளையில் ஊழல், இப்படி அதாவது என்னங்க பண்ணுங்க. இப்போ நம்ம சொல்லுவாங்கல்ல, ஓரளவுக்கு பண்ணலாம் சார், ஓரளவுக்கு மீறி பண்ணிங்கன்னா இப்போ பிடிஆர் ஆடியோலாம் பார்த்தீங்கன்னா இத்தனை இத்தனாயிரம் கோடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சம் கோடி அப்படிங்கும்போது அதையும் தாண்டி லட்சம் கோடி அப்படிங்கிறது ஏங்க நீ அதுவும் இல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்க, அதை வெளிப்படையாக பண்ணுறது ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு நா அஞ்சு ஆறு கோடிக்கு வாட்ச் கட்டுறீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒருத்தர், வாரிசோடைய தம்பி தம்பிகள்னு சொல்லிட்டு சில பேர் அவங்க பல கோடி வாட்சை வந்து நெட்டில் போடுறாங்க, வா இதில் இன்ஸ்டாவில் போடுறாங்க. அவள் பட்ட வருத்தனமாக ஆமாம் நாங்கள் சம்பாதிச்சோம், நாங்கள் இப்படி தான் செல்வ செழிப்போடு இருப்போம், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற அதுதானே. இதுக்கு வந்து மக்கள் வந்து உங்களுக்கு வந்து திராவிட மாடல்னு சொல்லிட்டு உங்களுக்கு முட்டு கொடுக்க சில பேர் இருக்காங்க. அந்த அவங்கள வச்சுக்கிட்டே இப்போ ஒன்றும் இல்லை, பெரிய நீங்கள் இப்போ அந்த நக்கீரன் பத்திரிக்கை மற்ற பத்திரிக்கைலாம் பாருங்களேன், இவங்களுக்கு முட்டு கொடுக்குறவங்க. இப்போவும் தண்ணிலாம் வந்து சிறப்பாக செயல்பட்டதுங்க, அரசு அருமையாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு மழை பெஞ்சா தண்ணி நிற்க தாங்க செய்யும். நின்ன உடனே வெளியேற்றினாங்களா இல்லையா? அதிமுக ஆட்சியை பாருங்கள், அப்போல்லாம் ஒன்றுமே பண்ணலையே ம் அப்படின்னு இப்போவும் சொல்கிறத கேட்கும்போது மக்களுக்கு எல்லை இல்லாத கோபம் வருகிறது. இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக தெரியும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பல மாநகராட்சிகளில் இவர் அடிக்கக்கூடிய கொள்ளை மதுரையிலிருந்து நம்ம பார்த்துட்டோம். இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.